இந்த திருநெல்வேலிக்காரங்களே இப்படிதாங்க. அதுக்கு முன்னாடி காலையில 6 மணி இருக்கும். எனக்கு எலக்ட்ரீஷியன் ஃபோன் பண்ணி ஒரு 10 மரம் எமர்ஜென்சியா போட்டு கொடுங்க, வேலை நிக்குதுன்னு சொல்ல நம்மளும் உளுந்தடிச்சு ஓடியாந்து அந்த 10 மரையை போட்டுட்டு இருக்கும்போது 10வது மரையில நம்ம ஒர்க் ஷாப் லேத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அது என்னன்னா கிராஸ் லைட டெப்த் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரூ ராடு சுத்தமா மரம் தேஞ்சு போய் மிஷின் நின்னுடுச்சுங்க. உடனே பதறி போய் நான் கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு சில லேத்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில கேட்கும் போது இது பஞ்சாப் லேத்து, இதுக்கு ஸ்பேர் எல்லாம் வராதுன்னு சொல்ல எனக்கு அல்லு விட்டுருச்சுங்க. சரி, நம்ம ஊர்ல இருக்க லோக்கல் ஒர்க் ஷாப்ல இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிடலாம்னு சொல்லி கேட்கும் போது யாருமே இதை செஞ்சு தர தயாரா இல்ல, இப்ப முடியாது அப்ப முடியாதுன்னு சொல்ல அப்பதான் எனக்கு திருநெல்வேலி நண்பரோட நினப்பு வந்துச்சுங்க. அதாவது திருநெல்வேலியில சுத்தமல்லி அப்படிங்கிற இடத்துல வள்ளி இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. அவர் எனக்கு யூடியூப் மூலமா பழக்கமாகி உண்மையா எனக்கு நண்பர் மாதிரியே ஆயிட்டாரு. அவருக்கு போன் அடிச்சு இதை ரெடி பண்ணி தர முடியுமான்னு சொல்ல, தலைவரே அனுப்புங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல அடுத்த நாளே எஸ்டி கொரியர் பண்ண இமீடியட்டா ரெடி பண்ணி ரெண்டாவது நாளே அனுப்பிச்சிட்டாருங்க. அனுப்பும் போது கூடவே திருநெல்வேலி அல்வாவை வாங்கி அனுப்புனாருங்க. செம்ம டேஸ்ட். அதே மாதிரி அவரோட வேலையும் சூப்பரா இருந்துச்சு. திருநெல்வேலிக்காரங்க எல்லாத்துலயுமே பெஸ்ட்டா. உங்களை கோவக்காரங்க நான் தான் தப்பா புரிஞ்சிட்டேன் போல. இந்த வீடியோவை திருநெல்வேலி நண்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க.